Ayyanar Thunai சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் நம்ம சோழன் போய் நிலா கிட்ட தன்னோட மனசுல இருக்கிற ஆசையை அப்படியே சொல்ற மாதிரி காமிக்கிறாங்க. அதாவது ஆரம்பத்துல இருந்து உங்களை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்தோம் இல்லையா, நம்ம ரெண்டு பேர்த்தோட காரும் மோதிக்கிச்சு இல்லையா, அப்பையில இருந்தே உங்களை எனக்கு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. மறுபடியும் உங்களை நான் மீட் பண்ணுவேன் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. ஆனால் மறுபடியும் அந்த சந்தர்ப்பம் உருவானுச்சு. அது மட்டும் இல்லை, உங்களோட கல்யாணத்தில் உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு நீங்கள் சொல்கிறப்ப உங்களுக்கு எப்படியாச்சும் உதவணும் அப்படின்னு தான் தோணுச்சு. சென்னைக்கு வரும்பொழுது வரைக்கும் நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்கும் அப்படின்னு எனக்கும் நல்லா தெரியவே தெரியாது. ஆனால் எதிர்பாராத சந்தர்ப்பத்தில் நம்ம கல்யாணம் நடந்துருச்சு. அப்பையிலேருந்தே நான் உங்களை என்னோட மனைவியாக தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி தன்னோட மனசில் இருக்கிற காதலை அப்படியே நம்ம நிலா கிட்ட சோழன் சொல்லிடுறாப்புல. அதை கேட்டு நம்ம நிலாவும் பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. என்னடா இவ்வளோ சிம்பிளாக இருக்கே அப்படின்னு பார்த்தா அதுக்கப்புறம் தான் தெரியுது இது எல்லாமே நம்ம சோழனோட கற்பனை தான், உண்மையாலுமே சொல்லவே இல்லை. இதை அப்படியே போய் நிலா கிட்ட சொல்லிடலாம் அப்படிங்கும் பொழுது கொஞ்சம் தள்ளி ரெண்டு காதலர்கள் சண்டை போட்டுக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. அது வேற யாரும் இல்லை, நம்ம சோழனோட ஸ்கூல் ஃப்ரெண்டாட்டுக்கு. அதுக்கப்புறம் தான் நம்மளோட ஃப்ரெண்டு தானே அப்படின்னு சொல்லி நம்ம சோழனும் நிலாவும் போய் பார்த்து பேசுகிறாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம சோழனோட கேஸ் மாதிரியே தான் சோழனோட ஃப்ரெண்டு சோழன் மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான பின்பலமும் இல்லாமல் சாதாரண ஒரு நபராட்டுக்கு. ஸோ அந்த பொண்ணோட சேர்ந்து வேலை பார்க்குற பிள்ளையாட்டுக்கு. ஆனால் அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா பணக்கார பொண்ணாட்டுக்கு. ஸோ அந்த பொண்ணுக்கிட்ட காதலை சொல்லியிருப்பாப்பிள்ளையாட்டுக்கு. அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா இல்லை நமக்கு செட் ஆகாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காட்டுக்கு. ஆனால் இவன் ஃபோர்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காப்ப. இதுதாங்க கேஸு. ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சோழன் நிலா இவங்களோட லைஃப்பில் இருக்கிற மாதிரியே சுச்சுவேஷன் தான் அவங்களுக்கும் இருக்குது. இதில் நிலா வந்து எப்படி அந்த பொண்ணுக்கு விருப்பமே இல்லை, அந்த பொண்ணுக்குன்னு ஒரு கற்பனை இருக்கும்ல, அந்த பொண்ணுக்கும் த கல்யாணம் பண்ணிக்க போகிறவன் இந்த மாதிரியான குவாலிஃபிகேஷன்லாம் இருக்கணும்னு நினைக்கும்ல. ஸோ அப்போ இருக்கும் பொழுது நீ எப்படி ஃபோர்ஸ் பண்ணலாம் அப்படின்னு நிலா அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணி பேச அப்படியே நம்ம சோழன் கா சொல்ல வந்ததையும் சொல்லாமல் அப்படியே மூடி மறைச்சிட்றாப்புல. நிலா கேட்டதுக்கப்புறம் இல்லை நாளைக்கு நம்ம கோர்ட்டுக்கு போகணும், அதை சொல்கிறதுக்காகத்தான் அழைச்சிக்கிட்டு வந்தேன்னு மழுப்பிடுறாப்புல. இந்த பக்கம் நம்ம சேரன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சோழன் நிலா கிட்ட காதில் சொல்லியிருப்பானா அப்படின்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்க எல்லாருமே வீட்டில். ஸோ நம்ம சோழனும் நிலாவும் வராப்புல. சோழன் வந்த உடனே தலைவலிக்குது அப்படின்னு உள்ளார போயிடுறாப்புல. அப்பவே புரிஞ்சிடுச்சு, ஸோ ஏதோ நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம சேரன் பாண்டியன் எல்லாமே புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் தூங்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சோழன் வந்து அப்படியே வருத்தத்திலேயே இருக்கிறாப்புல. என்னென்னமோ கேட்டு பார்க்குறாங்க. அப்போ தான் நடந்த விஷயம் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சோழன் அவங்க தம்பி அண்ணங்கிட்டலாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல.
மறுநாள் காலையில் விடிஞ்சிடுது. நம்ம நிலா, சோழன் இவங்கெல்லாம் கோர்ட்டுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. சோழன் என்ன செய்யறதுனே தெரியாமல் அப்படியே அமைதியாக சோகமாகவே உக்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ எல்லாம் எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்னதான் நடக்க போகுதுன்னு.